Hi friends, welcome to Keerthi Viswa Vlogs. இன்றைக்கி நம்ம எந்த டிஷ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்தக்கா இந்தக்கா எந்தக்கா நம்ம பார்க்க போகிற டிஷ் இன்னைக்கு நார்த்தங்காய். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்னைக்கு 2 நார்த்தங்காய் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு, 2 டீஸ்பூன் கடலப்பருப்பு, 3லிருந்து 4 டீஸ்பூன் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அப்புறம் வெங்காயம், ஒரு வெங்காயம் போதும். பச்சை மிளகா 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். வரமிளகா 2 எடுத்திருக்கேன். இஞ்சி சீவி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம். இதெல்லாம் வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? பொதுவாக இஞ்சி ஆட் பண்ண மாட்டாங்க. ஆனால் இஞ்சி ஆட் பண்ணோம்னா டேஸ்ட்டு இன்னும் வாசமாக இருக்கும் சாப்பாடு. இப்போது வடச்சட்டியில் எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற பொருளெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கடுகு கொஞ்சம், கடலப்பருப்பு. பொதுவாக வந்து இந்த மாதிரி தாளிப்பு பொருட்களை எல்லாம் வந்து சிம்மில் வச்சு தாளிக்கணும். இல்லைன்னா கருகி போயிடுச்சுன்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இப்போது இந்த மாதிரி வேர்க்கடலையெல்லாம் எண்ணெயில் வந்து தாளிச்சிட்டு, பொதுவாக வந்து இதோடய சேர்த்தி ஜூஸ் ஆட் பண்ணி சாப்பாட்டில் போட்டு கொட்டுவாங்க. ஆனால் வந்து நான் சொல்கிற டிப்ஸை இப்போ ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு சில பேர்த்துக்கு இது தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. இதை தனியாக நம்ம வந்து தாளித்து எடுத்து வச்சுட்டு சாப்பாடோட கொட்டி கிளறும் போது நம்மளுக்கு வந்து டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். வேர்க்கடலை நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். அப்படி இல்லாமல் நம்ம இதனோடய ஜூஸ் ஆட் பண்ணி நம்ம சாப்பாடுல கிளறும் போதும், சாப்பாடு நம்ம சாப்பிடும்போது இந்த வேர்க்கடலை வந்து வதங்கின மாதிரி ஆயிரும். டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. நான் பண்ணுற மாதிரி இப்படி பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான். இப்படி எண்ணெயில் சும்மா 2 நிமிஷம் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்காக ரொம்ப வறுத்தக்கூடாது, டேஸ்ட்டு மாறிடும். இப்படி எண்ணெயில் பொன்னிறம் வர்ற மாதிரி நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கோங்க. கைவிடாமல் கொஞ்சம் வணக்குங்க. இந்த மாதிரி வந்து பொன்னிறம் வர்ற மாதிரி வறுத்துக்கலாம். இப்படி பண்ணும்போதே வந்து உங்களுக்கு அந்த ஸ்மெல்லெல்லாம் வந்து இறங்கி டேஸ்ட்டு சும்மா நல்லா வாசமாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதைய தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வடச்சட்டியில் திருப்பியும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் போட்டு வெங்காயத்தை நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, எடுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகா இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணி எண்ணெயில் வணக்கிக்கலாம். அவ்வளோதான், வணங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி சீவி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயில் இப்படி இஞ்சி வந்து சீவி போட்டால், பொதுவாக வந்து சாப்பாடு தாளிக்கும் போது இஞ்சி வந்து ஆட் பண்ண மாட்டாங்க. ஆனால் இஞ்சி ஆட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக சொல்கிறேன், டேஸ்ட் வந்து அடுத்த லெவலுக்கு போகும். அதே மாதிரி மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். மஞ்சத்தூள் வந்து நான் பெரிய ஸ்பூன் அப்படிங்கிறங்காட்டி ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து தாராளமாக சின்ன ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் வரைக்குமே போடலாம். ஏன்னா தாளிச்ச சாதத்துக்கு மஞ்சத்தூள் நல்லாயிருக்கும். இப்போது நார்த்தங்காயை புளிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதையும் ஆட் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு கொட்டை இல்லாமல் நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொட்டை வந்து நம்மளுக்கு வாயில் சாப்பிடும்போது கசப்பு தன்மை வரும். அதனால் கொட்டையை ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போது இதோட நான் 2 ஸ்பூன் தூள் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். பொதுவாக நான் வந்து கல்லுப்பு தான் ஆட் பண்ணுவேன். ஆனால் இந்த மாதிரி தாளித்த சாப்பாட்டுக்கு நம்மளுக்கு நார்த்தங்காய் வந்து ரொம்ப கொதி விட முடியாது. அதனால் இப்போது கொதி வந்தால் தானே நம்மளுக்கு கல் உப்பு கரையும். அப்படி கரையாத போது நம்மளுக்கு சாப்பாட்டில் கரையாத மாதிரி இருக்கும், அங்கங்கே உப்பு பிடிச்ச மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி சாப்பாட்டுக்கெல்லாம் தூள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான். நார்த்தங்காய் வந்து பொதுவாக ரொம்ப ஃபேமஸ் இருக்குது அப்படின்னா ஊறுகாய்க்கு தான் ரொம்ப ஃபேமஸ். நார்த்தங்காய்னாவே நார்த்தங்காய் ஊறுகாய் தான் அப்படின்னு தான் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் நார்த்தங்காய் சாதம் அப்படிங்கிறது பல பேர்த்துக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். எல்லாருமே வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் அப்படின்னா இதில் நிறையா நன்மை தரக்கூடிய விஷயமும் இருக்குது. நார்த்தங்காய் அப்படிங்கிறது உடம்புல இருக்கிற வயிற்று புண்ணை ஆற்றக்கூடியது. அதே மாதிரி பசியை வந்து தூண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. சோர்வாக இருக்கும்போது நம்ம இந்த நார்த்தங்காயை வந்து ஜூஸ் போட்டு குடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சுறுசுறுப்பாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய பல நன்மைகள் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி சாதத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். ஒரு நொரக்கட்ட ஸ்டேஜ் வந்துருச்சுனாவே நம்ம ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. ரொம்ப கொதிக்க விடக்கூடாது இதைய. நார்த்தங்காய் பொதுவாக வந்து நம்ம எலுமிச்சம்பழம் சாதம் தான் பண்ணுவோம். இந்த மாதிரி நார்த்தங்காய் சாதம் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைகளுக்கும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி தந்த மாதிரி இருக்கும். இப்போது நான் சாதம் வந்து 2 டம்ளர் சாதம் வடித்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சாதத்தில் வந்து நம்ம நார்த்தங்காய் ஜூஸை போட்டு கிளறி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். ஏன் நான் நல்லெண்ணெய் ஊற்றுறேன் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தாளித்த சாப்பாட்டுக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி கிளறும் போது சாதம் அடி கட்டி பிடிக்காது, நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி சாதம் வந்து உதிரி உதிரியாக இருக்கணும், அப்போ தான் தாளித்த சாப்பாடு நல்லாயிருக்கும். இப்போது நம்ம இந்த நார்த்தங்காய் ஜூஸை கொட்டி கிளறிக்கலாம். அவ்வளோதான். நம்ம கிளறும் போது எப்பவுமே போட்டு குத்தி குத்தி கிளறக்கூடாது. இந்த மாதிரி சாப்பாடு அடியிலிருந்து இப்படி எடுத்து நம்ம ஜென்டிலாக கிளறணும் அப்படின்னா நம்மளுக்கு சாதம் குழையாது, உதிரி உதிரியாகவே இருக்கும். இப்படி எல்லா பக்கமும் எடுத்து கிளறிக்கிங்க. நம்ம வேர்க்கடலையை வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே சேர்த்தி ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஏன் அப்படின்னா எவ்வளோ தூரம் நம்ம இந்த மாதிரி நம்ம கிளறோமோ அப்போ தான் வந்து நல்லா எல்லா இடத்துலையுமே வந்து நம்மளுக்கு அந்த ஜூஸ் போய் பரவும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரே இடத்துல எல்லா ஜூஸும் தங்கிருச்சு அப்படின்னா ஒவ்வொரு சாதம் வெள்ளை வெள்ளையாக இருக்கும், எல்லா பக்கமும் பரவாது, டேஸ்ட்டும் கொஞ்சம் புளிக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் எல்லா இடத்துக்கும் பரவுற மாதிரி இப்படி கிளறிக்கலாம். அவ்வளோதான். இப்போது ஒரு சில பேருக்கு வந்து குழையிற மாதிரி இருக்கும், சாப்பாடு வந்து இல்லை குழஞ்ச போன மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம இப்படி ரொம்ப கிளறதுக்கு பதிலாக இப்படி நீங்கள் குண்டாவில் நல்லா தட்டி விட்டு கிளறினீங்கன்னா கூட உங்களுக்கு சாதம் குழையாது. சப்போஸ் தண்ணி அதிகமாக நீங்கள் ஊற்றிட்டீங்க அப்படின்னா கூட அவ்வளோதான், நார்த்தங்காய் சாதம் ரெடி. இது வந்து நீங்கள் குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸில் கூட ட்ரை பண்ணி கொடுக்கலாம். Thank you. நாளைக்கு வீடியோவில்.